அனைவருக்கும் வணக்கம். Dindigul to மதுரை ரோட்டில் சிறுமலை அடிவாரத்தில் சூப்பரான வந்து லேஅவுட் பார்க்க போகிறோம். இந்த லேஅவுட்டை பற்றி ஃபுல்லாக வந்து பார்ப்போம். Dindigul ட்ரீம் சிட்டி மூலமாக இந்த சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஒரு செம்ம கிளைமேட்டோட வெறும் 399 ரூபாய்க்கு வந்து இந்த சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த சைட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டில் செம்மையாக ரிலாக்ஸேஷன், மார்னிங் ஈவினிங் டைமுக்கு நமக்கு வாக்கிங்காக இருக்கட்டும், செம்ம ஒரு ஃபார்ம்லேண்ட் டைப்பில் வந்து நீங்கள் ஆசைப்பட்டீங்க, ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு சூப்பரான கிளைமேட்டில் ஆசைப்பட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த சைட்டில் நம்ம வந்து பார்க்கே வந்து அமைச்சிருக்கோம். சைட்டுக்கு பின்னாடி பாருங்கள், மவுண்டைன் வந்து அவ்வளோ வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு சின்ன ரெயின் பெஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து சிறுமலையில் க்ளவுடு வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியும். ஸோ வந்து சூப்பரான வந்து ஒரு நல்லா என்ஜாயபுளான உங்களுக்கு ஒரு லேஅவுட் வேணும் அப்படின்னா இந்த லேஅவுட் வந்து பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பின்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு திராட்சை தோட்டம், ஃபுல்லாமே ஃபார்மிங் ஏரியா தான். அதே மாதிரி நம்ம வந்து 24 ஹவர்ஸும் செக்யூரிட்டிஸ் வந்து பண்ணியிருக்கோம். 16 லட்சத்தில் வந்து சிங்கிள் பெட்ரூம் ஹாலு கிச்சனோட நம்ம வந்து வீடு இண்டிவிஜுவல் வீடு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். க்ளவுட் பாருங்கள், செம்மையாக மிஸ்ட் இருக்கும் அந்த சைட்டில். இந்த சைட்டை பற்றி வேறு எதுவும் வேணும், இந்த சைட்டை வந்து நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள்கிட்ட வெஹிக்கிள் ஃபெசிலிட்டி இருக்குது. கீழே நம்பர் கால் பண்ணிட்டீங்கன்னா நாங்களே வந்து உங்களுக்கு வந்து பிக்கப் பண்ணி சைட்டை வந்து காமிப்போம். DTCP மற்றும் ரேரா அப்ரூவ்டு வந்து இந்த சைட்டில் வாங்கியிருக்கோம். நல்ல செம்மண் பூமி, அதான் வந்து இந்த பியூட்டி. நல்ல செம்மண் பூமி, சூப்பரான வந்து வாட்டர் இருக்குது. தார் ரோடுமே சைட் ஃபுல்லாமே நம்ம தார் ரோடே இது பண்ணியிருக்கோம். நான் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஃபேஸ் 1. நம்ம ஆல்ரெடி போட்டு நம்ம இந்த இது வந்து ஃபுல்லாமே சேல் பண்ணிட்டோம். ஆல்ரெடி ஒரு 300 ஃப்ளாட் போட்டு நம்ம சேல் பண்ணிட்டோம். இப்போ ஃபேஸ் 2 வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். சைட்டோட இதான் வந்து ஃபேஸ் 1, சாரி ஃபேஸ் 2. நம்ம இந்த ஃபேஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 118 சைட்டில் வந்து இது இருக்குது. 30 அடி, 33 அடி, 24 அடி தார் ரோட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே இருக்கனால உங்களுக்கு வந்து முன்கூட்டியே வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி எல்லா சைஸ்லையுமே எங்கள்கிட்ட வந்து சைட் இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1200, 2400, 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இருக்குது. முன்கூட்டியே வேணால் எந்த உங்களுக்கு நீங்கள் எப்படி லைக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இருக்கீங்களா. டாக்குமெண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்லாம் இந்த ஃப்ரீ, கமிஷனே கிடையாது. எல்லாமே நாங்கள் ஓன் சைட் தான். சைட்டை நேரில் பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடுகள், லேண்ட்ஸு அதை பற்றி நம்ம டீட்டெயில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம உங்களுக்கு வீடுகள் வேணாலும் நம்மளே பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். வீடுகள் வேணாலும் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளே வீடுகள் பண்ணியிருக்கோம். ரொம்ப நன்றி.